Sepoy Sasi balaji தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் 2003ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். இராணுவத்தில் 14 ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு செயல்பாட்டு நிலைமைகளின் கீழே பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றியிருக்கிறாரு. 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அருணாச்சலம் பகுதியில் உள்ள தொலைதூர பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ள இராணுவ பிரிவுகளுக்காக விமான போக்குவரத்து மற்றும் தளவாட நடவடிக்கைகளுக்காக IAF உடன் இணைந்து பணியாற்றி வந்தார். இந்த பகுதியில் வாகன போக்குவரத்துக்கான ஏற்ற சாலைகள் இல்லாதனால இந்திய விமானப்படைகள் மூலம் விமான போக்குவரத்து நடவடிக்கையில் இருந்துச்சு. தொலைதூரத்தில் உள்ள இராணுவ முகாம்களுக்கு பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் கொண்டு சேர்ப்பாங்க. இதில் Mi-17 V5 ரக ஹெலிகாப்டர் தவாங் மாவட்டத்தில் உள்ள கிர்மு பகுதியில் இருந்து 5 IAF மற்றும் 2 இராணுவ வீரர்களோட புறப்பட்டாங்க. இதில் சசி பாலாஜியும் கூட இருந்திருந்தார். இந்த பகுதிகளில் ஆபத்தான வானிலை மாற்றங்களாக பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஹெலிகாப்டர் தவாங்கிலிருந்து வடக்கே சுமார் 120 கிலோமீட்டர் தொலைவில் தரையிறங்கும் மண்டலத்திற்கு மிக அருகில் இருந்தபோது விமானம் கட்டுப்பாட்டை இழந்தது. இதில் இந்த விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் மண்ணெண்ணெய் எடுத்து சென்றதால் உடனடியாக தீப்பிடிச்சது. இந்த விபத்தில் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இவரோட சேர்ந்து மொத்தம் 6 பேர் உயிர் தியாகம் செய்தாங்க. இவருக்கு மனைவி மற்றும் 2 மகன்களும் இருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.